السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان علمه البيان. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலம் எல்லாம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுக்கு ஆகப்பெரிய சிறந்த நியாமத்துகளை வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளிலே மிக உன்னதமானதும் மிக முக்கியமானதும் அவனுடைய உடல் அமைப்பு. அந்த உடல் அமைப்பிலே அவனுக்கு கொடுத்த நாவு, நாக்கு இருக்கிறதே அல்லாஹுடைய மிகப்பெரிய நியாமத். அந்த நாக்கை மனிதன் எப்படி பயன்படுத்துகிறான்? இஸ்லாத்தினுடைய பேச்சு கலாச்சாரம் என்று ஒன்று இருக்கிறது, நடைமுறை ஒன்று இருக்கிறது. வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் வரையறுத்திருக்கிறது. ஆகப்பெரிய நியாமத் நமக்கு கொடுக்கப்பட்ட நாவு. அல்லாஹ் சொல்லுவான், அலம் நஜஅல் லஹு ஐனைன் வ லிசானன் வ ஷஃபத்தைன். நாம் அவனுக்கு இரண்டு கண்களை தரவில்லையா, இரண்டு உதட்டையும் ஒரு நாவையும் தரவில்லையா என்று கேட்பான். அந்த நாவு, இரண்டு உதடு என்பது நாவுக்கு போடப்பட்ட ஒரு தடை.
சிறை என்றுதான் சொல்ல வேண்டும். அதை எப்படி பயன்படுத்துகிறான் என்பதை அல்லாஹ் கண்காணிக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். யாரொருவன் எந்த பேச்சு பேசினாலும் அதை பதிவு செய்வதற்காக கண்காணிப்பாளர்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு வார்த்தை வெளியேறினாலும் அதை கண்காணிப்பதற்கும் அதை பதிவு செய்வதற்குமான மலக்குகளை எல்லாம் நிர்ணயம் செய்திருக்கிறான். மனிதன் பிறந்ததிலிருந்து நாவு செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. பிறந்தது முதல் கொண்டு நாவு ருசிக்கிறது. பேச ஆரம்பித்தது முதற்கொண்டு நீண்ட காலமாக 60 ஆண்டு காலம், 70 ஆண்டு காலம், 80 ஆண்டு காலம் வாழ்கிறான் என்று சொன்னால் நீண்ட காலமாக அந்த நாக்கு இயங்கிக் கொண்டே இருக்கிறது, பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் சத்தம் எங்கிருந்து வருகிறது, மனிதன் எப்படி கேட்கிறான், இதுவெல்லாம் ஆச்சரியமானவை. அல்லாஹ் தஆலா அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறான். மனிதன் எதை நினைக்கிறானோ அதை வார்த்தையின் மூலமாக வெளியே கொட்டுகிறான். எந்த பிராணிகளும் தங்களுக்கு மத்தியில் பேசிக் கொள்ளலாம். ஆனால் மனிதனுக்கு விளங்குவதற்கு போன்றோ அல்லது மனிதனுடைய பேச்சை போன்றோ யாருக்கும் அப்படியான ஒரு நியாமத் கொடுக்கப்படுவதில்லை. மனிதன் எதை நினைக்கிறானோ அதை பேசி விடுகிறான். அப்படியான ஒரு பெரிய நியாமத். ஆனால் அதனுடைய அருமை எப்படி தெரியும்? அவனால் பேச முடியாமல் போகக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது அவனுடைய நாக்கினுடைய அருமை, பேச்சினுடைய அருமையை புரிந்து கொள்ள முடியும். சாதாரணமாக தொண்டை கட்டிவிட்டால் கூட பெரிய சிரமத்தை அனுபவிக்கிறோம். பேச முடியாமல், சொல்ல வேண்டியதை சொல்ல முடியாமல் அதற்காக ஒரு பெரிய சிரத்தை எடுத்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அதன் மூலம் ஏதாவது வியாதி வந்து விட்டது, ஆபரேஷன், இது போன்ற சமயங்களிலே எங்களுடைய நாக்கு எழவில்லை என்று சொன்னால், பேச்சு வரவில்லை என்று சொன்னால் மனதில் ஏற்படக்கூடிய வேதனை அதை அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். நீண்ட காலமாக பேசிவிட்டு திடீரென வார்த்தை வரவில்லை, பேசவில்லை என்று சொன்னால் சொல்வார்கள், வெஸ்ட் இண்டீஸிலே ஒரு மனிதர் எப்படி இருந்தார், அவர் பேசுவார், நாக்கு அசையும், ஆனால் சத்தம் வராது. நாக்கு அசையும், சத்தம் வராது. சத்தம் வர வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கழுத்திலே அதற்கென்று ஒரு கருவியை, மெஷினை மாட்ட வேண்டும். அவர் பேச வேண்டும் என்று நினைத்தால் அந்த மெஷினை மாட்டிக்கொண்டுதான் பேச ஆரம்பிப்பார். அதற்கு பிறகுதான் அவருடைய பேச்சின் மூலமாக மக்கள் விளங்கிக் கொள்ளும்படியான சத்தத்தை கேட்க முடியும். அப்படியானால் எப்படிப்பட்ட ஒரு நிலை, நாம் அதை பற்றி யோசிப்பதே இல்லை, நாம் அதை பற்றி சிந்திப்பதும் இல்லை. காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நம்மால் இயன்றதை, நம்மால் நினைத்ததை, வாயில் வந்ததை, அதை சிந்தித்தோ சிந்திக்காமலோ எப்படியோ நாம் பேசிவிடுகிறோம். ஆனால் பேச்சு என்பது மனிதனுக்கு கொடுத்த நியாமத் என்பதற்கு அப்பாற்பட்டு அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரா அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வை கொண்டும் கியாமத்தை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் நல்ல வார்த்தைகளை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும். பேசினால் நல்ல வார்த்தைகளை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும். மௌனமாக கூட இருந்து விடலாம் நல்லதை பேசாமல். ஆனால் அதற்காக வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தீய வார்த்தைகளாகவோ கெட்ட வார்த்தைகளாகவோ பொய்யான வார்த்தைகளாகவோ அல்லது சிறுக்கனுடைய வார்த்தைகளாகவோ ஏற்பட்டுவிட்டால், தோன்றிவிட்டால் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய நஷ்டம் சாதாரணமானதல்ல. நல்ல பேச்சுக்கு உயர்ந்த அந்தஸ்து உண்டு. சில வார்த்தைகளில் அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பார். அதே போன்றுதான் சில வார்த்தை அவனை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். சில வார்த்தைகள் அவனை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். வாயிலிருந்து வரக்கூடிய அவன் உணர்ந்த உணராமல வரக்கூடிய சில வார்த்தை அவனை நரகத்தினுடைய படுகொலிகள் தள்ளிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் அஸ்ஸா சக்லா குசிய புர்தன் ஃபில் ஜன்னா. ஒரு தாய் குழந்தையை இழந்திருக்கிறார், அவருடைய குழந்தை இறந்து போய்விட்டது. அதன் மூலமாக அனுபவிக்கக்கூடிய வேதனை அந்த தாய்க்குத்தான் தெரியும். அந்த சமயத்திலே யாராவது அந்த தாயாருக்கு ஒன்றும் செய்யவில்லை, சில வார்த்தைகள், ஆறுதல் வார்த்தைகளை சொன்னார். சொர்க்கத்திலே உனக்கு அந்த குழந்தை சேமிப்பாக இருக்கும், ஆக்கிரத்திலே உனக்கு அந்த குழந்தை பயன் கொடுக்கும். அவருடைய மனதை தேற்றும் விதமாக சில வார்த்தைகளை ஆறுதலாக சொன்னார். எந்த செலவும் செய்யவில்லை, அதற்காக வேண்டி காசு பணம் செலவில்லை, சிரமத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. 4 வார்த்தைகளை அந்த தாய்க்கு மன நிம்மதியை தரும்படியான, ஆறுதலை தரும்படியான சில வார்த்தைகளை சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குசிய புருதன் ஃபில் ஜன்னா, சுவனத்திலே அவருக்கு ஒரு உன்னதமான ஆடை போர்த்தப்படும். சுவனத்தில் கிடைக்கக்கூடிய உயர்ந்த ஆடை சில வார்த்தைகளில் கிடைத்து விடுகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்ததுதான் நான். ஆனால் அதே சமயத்திலே அதன் மூலமாக வரக்கூடிய வார்த்தைகள் மோசமாக இருந்தால் அது ஒரு மாபெரும் நஷ்டத்தை கூட கொண்டு வந்து சேர்க்கும், மாபெரும் நஷ்டத்தை கூட கொண்டு வந்து சேர்க்கும். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜி செய்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், இதர பல நல்ல காரியங்களை செய்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் குழி தோண்டி புதைக்கும் இந்த நாட்கள். முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டாங்க. பயணத்தில் இருக்கும் பொழுது தனிமையில் இருந்தார்கள். கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், யார் சொல்லலா, நான் சொர்க்கத்திற்கு போகணும், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெறணும், அதற்கான ஒரு நல்ல அமலை சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டாங்க. சுவர்க்கத்திற்கு போக வேண்டும், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும், அதற்காக ஒரு நல்ல அமலை சொல்லிக் கொடுங்க யார் சொல்லலாம் கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பி அம்ரின் அதீமின், நீ ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்டிருக்கீங்க, சாதாரணமான விஷயம் அல்ல, ஆனால் அதே சமயத்திலே அது லேசானதும் கூட என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். நீங்கள் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் முதலாவது அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது, தொழ வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்கிற இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான கடமைகளை பற்றி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடங்கள்.
அதே போன்று இஸ்லாத்தினுடைய தலையாய காரியங்கள் என்று சிலது இருக்கிறது. இஸ்லாத்திலே அதிமுக்கியமான தூண் போன்று விளங்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. தொழுகையை பற்றி மீண்டும் சொன்னார்கள், சதக்காவை பற்றி மீண்டும் சொன்னார்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக ஜிஹாத் என்று சொன்னார்கள். இதுவெல்லாம் சிறந்த அமல்கள், உன்னை சுவர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும், நரகத்தை விட்டும் காப்பாற்றும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கேட்டாங்க, அலா உக்பிருக பிமிலாக்கி ஸாலிக குல்லிஹி, அலா உக்பிருக பிமிலாக்கி ஸாலிக குல்லிஹி, இதை எல்லாவற்றையும் நிறைவாக்கி வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். தொழுகையை பற்றி சொல்லியாகிவிட்டது, நோன்பை பற்றி, ஜக்காத்தை பற்றி, ஹஜ்ஜை பற்றி, ஜிஹாதை பற்றி, ஆக உயர்ந்த அமல்களை பற்றி எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இறுதியாக கேட்டார்கள், இதையெல்லாம் நிறைவாக்கி வைக்கக்கூடிய, முழுமையடைய செய்யக்கூடிய ஒரு காரியத்தை சொல்லட்டுமா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள். நாக்கை பிடித்து காட்டினார்கள். குப் அலைக ஹாதா, குப் அலைக ஹாதா, இதை நீ பேணுதலாக பார்த்துக்கொள், தேவையற்ற வார்த்தைகள் வருவதை விட்டும் தடுத்துக்கொள். இதை நீ தடுத்து வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் உன்னுடைய தொழுகை ஒன்றுமில்லாமல் போய்விடும், நோன்பு, ஹஜ்ஜி, ஜக்காத் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். நாக்கு ஒழுங்காக இல்லையா? யார சொல்லலாம், அவ்வளவு பெரிய விஷயமா நாக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மக்கள் நரகத்திற்கு போய் தலை குப்புற விழுவதற்கு காரணம் இந்த நாக்கு என்று உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். அப்படியான ஒரு விஷயம்தான் நாம் பேசக்கூடிய வார்த்தைகள். எங்களுடைய தொழுகை சிறப்பாக இருக்கிறது, நோன்பு சிறப்பாக இருக்கிறது, எல்லா அமல்களும் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் நாவின் மூலமாக ஏற்படக்கூடிய இந்த பேராபத்து துன்யாவில் மட்டுமல்ல, ஆகிரத்திலும் அது ஒரு பேராபத்தையும் பெரும் நஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலே ஷரியாவிலே கடமையாக்கப்பட்ட முக்கியமான கடமைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிலே நாக்குக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. உள்ளபடி உபயோகிக்க வேண்டும், இல்லை என்றால் அமல் வீணாகிவிடும். தொழுகையிலே ஓத வேண்டும், ஆனால் யாருக்காவது சலாம் சொன்னால் தொழுகை பசாதா போயிடும், தொழுகை முறிந்து போய்விடும். சலாம் சொல்வது நல்ல காரியம்தான், ஆனால் தொழுகையில் நின்று கொண்டு சலாம் சொல்லக்கூடாது. யாருக்காவது வந்து விட்டார் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னார், தொழுகை முறிஞ்சு போயிடும். யாராவது தும்முனாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாரு, மனசுக்குள்ள சொன்னாரா அல்லது சத்தமா சொன்னாரு, அதை கேட்டுட்டு ஒருத்தர் இரஹமுக்கல்லான்னு சொல்லிட்டாருந்தா அவர் தொழுது கொண்டு இருந்தால் அவருடைய தொழுகை முறிந்து போய்விடும். தொழுகையிலே நாக்குக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம். பேசக்கூடிய வார்த்தைகள் கூட, சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட ஆக நல்ல வார்த்தையாக இருந்தாலும் எந்த இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை கவனித்து பேச வேண்டும். யாருக்கு முன்னால் நிற்கிறோம் என்பதை கவனித்து பேச வேண்டும். அதையெல்லாம் உணர்ந்து கொண்டு பேச வேண்டும். அதே போன்றுதான் ஜக்காத்து கொடுக்கிறோம், சதக்கா கொடுக்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம். அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா.
ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய சதக்காக்களை அழித்து விடாதீர்கள். எதை கொண்டு? உங்களுடைய நாக்கிலிருந்து வரக்கூடிய சில வார்த்தைகளை கொண்டு. நிறைய தான தர்மங்கள் செய்கிறீர்கள், லட்சம் லட்சமாக செலவு செய்கிறீர்கள், ஆனால் அதை மற்றவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லுகிறீர்கள். பில் மன்னி வல் அதா, அதை மற்றவர்களிடத்தில் எடுத்துச் சொல்கிறீர்கள். நான் இவ்வளவு உதவி செய்தேன், நான் இவ்வளவு தான தர்மம் செய்தேன், எடுத்துச் சொல்கிறீர்கள். அல்லது யாருக்கு கொடுத்தீர்களோ அவனை மற்றவர்களுக்கு முன்னால் கேவலப்படுத்துகிறீர்கள். நான் தான் கொடுத்தேன், என்ன கொண்டுதான் இவன் வாழ்றான்னு சொன்னீங்க, அவனுக்கு நோவினை கொடுத்தீர்கள். சில வார்த்தைகள் தான் தான தர்மங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். லா துபத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, எடுத்து சொல்லியோ அல்லது அவனுக்கு முன்னால் வேதனைப்படும்படியான சில வார்த்தைகளை சொல்லியோ நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்து செலவு செய்த தான தர்மங்களை அழித்து விடாதீர்கள் நன்மைகளை என்று அல்லாஹ் சொல்லுவான். சதக்கா தான், தர்மம் தான், ஆனால் அதிலே நாக்கு வித்தியாசமாக செயல்பட்டால் தான தர்மங்களும் அழிந்து போய்விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி சொல்லுவார்கள், காலையிலிருந்து மாலை வரை பசித்திருக்கிறார், ஆனால் பொய்யான வார்த்தைகளை விடவில்லை என்று சொன்னால் நோன்பின் மூலமாக எந்த பாயிதாவும் பிரயோஜனமும் இல்லை. யார் புறம் பேசுகிறாரோ அவருடைய நோன்பு ஒன்றுமில்லாமல் போய்விடும். நாக்கில் இருந்து வரக்கூடிய 12 மணி நேரம் பசித்திருக்கிறோம், ஒரு நிமிடத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளின் மூலமாக நோன்பினுடைய நன்மைகள் போய்விடுகிறது. ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். யார் ஹஜ்ஜை கடமையாக்கி விட்டாரோ, எஹ்ராம் கட்டி விட்டாரோ, அதற்கு பிறகு பாவம் என்பது கிடையாது, மனைவியோடு உறவு என்பது கிடையாது. வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜிலே தர்க்கமும் கிடையாது. தேவையில்லாத தர்க்கங்கள், தேவையில்லாத பேச்சுக்கள், வீணான பேச்சுக்கள், இதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். எஹ்ராமுடைய நிலையிலே தேவையில்லாத தர்க்கங்கள் வறுமையானால் அந்த நாக்கின் மூலமாக எஹ்ராமுடைய நன்மையை இழக்க நேரிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி நீ சிறந்த அமல்கள், ஆனால் நாக்கினுடைய சில வார்த்தையின் மூலமாக அதனுடைய நன்மைகளை இழக்க செய்கிறது என்று சொன்னால் அந்த நாக்கினுடைய நஷ்டங்கள், பேராபத்துகள் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். அதே போன்றுதான் ஈமானுடைய விஷயமும். நிகா கபில்து என்று மாப்பிள்ளை ஒரு தடவை சொல்லுகிறார், நான் ஏற்றுக்கொண்டேன் என்கிற ஒரு வார்த்தை தான் ஹராம் ஹலாலாகி விடுகிறது. ஒரு வார்த்தையின் மூலமாக ஹராம் ஹலால் ஆகிறது. இரண்டு பேரும் ஹலாலாக குடும்ப உறவை அவர்கள் மேற்கொள்ள முடியும். ஆனால் தலாக் என்கிற ஒரு வார்த்தை அதை அழைத்துவிடும், ஹலாலை ஹராமாக்கிவிடும். தலாக் என்கிற ஒரு வார்த்தை தேவையில்லாமல், அதை புரிந்து கொள்ளாமல், அதை உணர்ந்து கொள்ளாமல் கோபத்திலோ அவர் இஷ்டத்துக்கு அவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் ஹலால் மனைவியும் ஹராமாகி போய்விடுவார். ஒரு வார்த்தைக்கு இருக்கக்கூடிய வேகம் அது. நிக்காகும் கபில்து ஒப்புக்கொண்டேன் என்கிற வார்த்தையை கொண்டு, தலாக்கும் தலாக் என்கிற வார்த்தையை கொண்டு பிரிவும் ஏற்படுகிறது என்று சொன்னால் இது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நாவுகளை எப்படி எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும், குடும்பத்திலே எப்படி பேச்சுவார்த்தைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய சமூகத்திலே நம்முடைய வார்த்தைகள் எப்படி அமைய வேண்டும். நாம் பேசக்கூடிய பேச்சு சில சமயம் ஈமானை பறித்துவிடும்.
நாம் பேசக்கூடிய பேச்சு சில சமயம் ஈமானை பறித்துவிடும். இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாத்தினுடைய நடைமுறைகளை பற்றியும் இஸ்லாத்தினுடைய சட்டங்களை பற்றியும் கேலியாகவும் சித்திரமாகவும் அதை நாம் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், அதை பற்றிய தகாத வார்த்தைகளை சொல்லுகிறோம் என்று சொன்னால், அதன் மூலமாக ஈமான் பறிக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய குர்ஆனின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட சட்டங்களை நாம் மறுக்கிறோம் என்றால், அதை கேலி செய்கிறோம் என்று சொன்னால், அதன் மூலமாக தாடி வைக்காமல் இருப்பது குற்றம், அதை பற்றி கேலி செய்தால் ஈமானை பறித்துவிடும். எனவேதான் புத்தகாக்கள் சொல்லுவார்கள், பேணுதல் ஒன்று இருக்கிறது. அல்லாமா ஷாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள், அல் இஹ்தியாத், பேணுதலான வாழ்க்கை என்னவென்று சொன்னால், ஐ யுஜத்திதல் ஜாஹிலியும் ஈமானஹு குல்ல யௌமி. மார்க்கத்தை பற்றி அறியாதவன், தான் எதை பேசுகிறோம் அதனுடைய பின்விளைவு என்ன என்று அறியாதவன் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய ஈமானை புதுப்பிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஜத்திது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற வார்த்தையை கொண்டு உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். நாங்கள் என்ன பேசினோம் என்று தெரியாது, எங்களுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வந்தது என்று தெரியாது. ஷரியாவுக்கு, இஸ்லாத்திற்கு, தீனுக்கு முரணான வார்த்தைகள் என்ன வார்த்தை எங்களுடைய வாயிலிருந்து வந்தது என்று தெரியாது. எங்களுடைய ஈமான் பாதுகாப்பாக இருக்கிறதா இல்லையா என்பது தெரியாது. அப்படியானால் ஒவ்வொரு நாளும் சொல்வார்கள், மார்க்கத்தை பற்றி அறியாதவர்கள், எது எங்களுடைய ஈமானை தின்றுவிடும் என்று தெரியாதவர்கள் தங்களுடைய ஈமானை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஈமானை மட்டுமல்ல, வயுஜத்திது நிகாஹ முரத்திஹி இந்த ஷாஹிதை ஃபீ குல்லி ஷஹ்ரின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன். பேணுதல் என்னவென்றால் தன்னுடைய திருமணத்தை, நிக்காஹை ஒவ்வொரு மாதமும் புதுப்பிக்க வேண்டும். யாருக்கு மார்க்கத்தை பற்றி தெரியவில்லையோ, நான் என்ன பேசுகிறேன் அதனுடைய விளைவு என்ன என்று எனக்கு புரியவில்லை என்று சொன்னால், அவனுடைய மனைவியோடு வாழக்கூடிய வாழ்க்கை ஹலாலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு மாசமும் 2 தடவை நிக்காஹுடைய உறவை புதுப்பிக்கணும்னு சொல்லுவாங்க. கபில் தூ அப்படின்னு மாசம் மாசம் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். இருக்க முடியுமா, இருக்கிறோமா? ஏன் அப்படி சொல்லுகிறார்கள்? அதனால தான் மாப்பிள்ளைக்கு ஈஜாப் கபூல் சொல்லிக் கொடுக்கும் பொழுது முதல்ல கலிமாவை சொல்லிக் கொடுப்பாங்க, ஷஹாதா கலிமாவை சொல்லிக் கொடுப்பாங்க, அதற்கு பிறகு கபீல் தூன்னு சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன் அவர் முஸ்லீம் இல்லையா? முஸ்லீம் தான். ஆனாலும் கூட பேணுதல் என்று ஒன்று இருக்கிறது. நாம் பேசக்கூடிய பேச்சினுடைய விபரீதங்கள் அவ்வளவு மோசமானவை. உங்களுடைய ஈமானை பறித்திருக்க கூடாதே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருங்கள் என்று சொல்கிறார்களே, அப்படியான ஒரு நிலை இருக்குமேயானால் எங்களுடைய திருமணத்தையும் கூட புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி அவ்வளவு பெரிய பின்விளைவை கொண்டதுதான் இந்த நாக்கினுடைய நிலை. ஆனால் இன்று பார்க்கிறோம், சில சமயங்களிலே வாலிபர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய கெட்ட கெட்ட வார்த்தைகள், அது கெட்டது என்று கூட புரிவதில்லை. அதில் அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு சொன்னதாக சொல்லப்படுகிறது, தஅல்லமு தகல்லமு துஅரஃபு, பேசுங்கள் நீங்கள் யார் என்று தெரிவீர்கள் என்று. ஃபஇன்னல் மர்அ மஹ்பூபுன் மின் தஹ்தி லிசானிஹி. ஒரு மனிதன் அவனுடைய நாவுக்கு கீழ் மறைக்கப்பட்டு வைத்திருக்கிறான். வாயை திறந்தாதான் தெரியும் இவன் யாருன்னு. வாயை திறக்கும் போதுதான் தெரியும் இவன் யார் என்று தெரியும். அவன் பேசும்போதுதான் தெரியும் இவன் நல்லவனா கெட்டவனா. வாயை திறக்காதவரை ஒன்றும் தெரியாது. ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், அடிமையாக்கப்பட்டு வாழ்ந்தார்கள், ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். ஆனால் எப்பொழுது வாயை திறந்தார்களோ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யார் என்று புரிந்து கொண்டார்கள். சிறை கைதிகளும் ஆட்சியாளக்கூடிய மன்னரும். அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தார் என்பது மட்டுமல்ல, பலம்மா கல்லமஹு கால இன்னக்கல் யௌம லதைனா மகீனுன் அமீன். எப்பொழுது நேர்முக தேர்வு நடந்ததோ, என்று நடந்ததோ, மன்னர் ஆட்சியாளர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேசும்போது சொன்னார், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பேச்சை கேட்டு இங்கே நாம் நம்பிக்கையாளர் பேசும்போதுதான் அவர்களை பற்றி தெரிந்தது. எனவே பேச்சு ஒரு ஆளை அடையாளம் காட்டி கொடுக்கும். ஆனால் இன்று வாயிலிருந்து வரக்கூடிய அசிங்கமான வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் கெட்டது என்று கூட அறியாதவர்கள் அல்ல, அதாவது அதை ஒரு நாகரிகமாக ஆக்கப்பட்டு விட்டது. எவ்வளவு அசிங்கமான வார்த்தை என்று சொன்னால் கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கக்கூடிய வார்த்தைகள், மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகளை பற்றிய வார்த்தைகள், அதே போன்று அவருடைய தாயோடு சகோதரியோடு இணைத்து பேசப்படக்கூடிய வார்த்தைகள் சர்வசாதாரணமாக இன்று சோசியல் மீடியாக்களிலே, பேஸ்புக்கிலே சர்வசாதாரணமாக நடமாடிக்கொண்டிருக்கிறது அசிங்கமான வார்த்தைகள். இதை மார்க்கத்திலே ஒரு முஸ்லீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு தீனுக்கும் ஒரு குணம் உண்டு. லிகுல்லி தீனின் ஒரு குழுக்குன், ஒவ்வொரு தீனுக்கும் ஒரு குணம் உண்டு. ஒரு குழுக்கள் இஸ்லாமிய ஹயா, இஸ்லாத்தினுடைய குணம் வெட்கம் என்றார். வெட்கம் இல்லை என்றால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். வெட்கம் ஒன்றுதான் அவனை தடுக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று. மார்க்கம் அப்படியான உயர்ந்த போதனைகளை போதிக்கிறது. ஆனால் இன்று வாலிபர்கள் முதற்கொண்டு அத்தனை பேரிலிருந்து வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அசிங்கமான வார்த்தைகள், அதனுடைய விளைவை பற்றி உணராத வார்த்தைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு சில சமயம் பெண்களுக்கு சட்ட ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்களை கூட அவ்வளவு பேணுதலாக பேசுவார்கள். ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க, யார சொல்லலாம், நான் மாதவிடாய் காலத்திலிருந்து சுத்தமாயிட்டு எப்படி குளிக்கணும்னு கேட்டாங்க. குளிக்கிற முறையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இப்படி இப்படி குளிங்கன்னாங்க. குளித்த பிறகு நீங்க புதி திருத்தத்தன் மிஸ்கின் ஒரு பஞ்சிலே கஸ்தூரியை வைத்துக் கொள்ளுங்கள், அதை கொண்டு சுத்தம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த பெண்மணி கேட்டாங்க, கை பார்த்த வரும்னு கேட்டாங்க, எப்படி சுத்தம் செய்யணும்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்கப்பட்டாங்க. தத்தஹரி பிஹான்னு சொன்னாங்க. ஒன்னும் சொல்லல, அப்ப சுத்தம் செய்யுங்க அதை கொண்டு. திரும்பவும் கேட்டாங்க, சுப்ஹானல்லாஹ் தத்தஹரி பிஹா. என்ன இப்படி கேட்கிறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஓப்பனாக உடைச்சி பேசுறதுக்கு வெட்கப்படுறாங்க. பெண்கள் இதை சூசகமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி நான் சொல்ல முடியும்? அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நான் அந்த பெண்மணியை பிடித்து இழுத்தேன், இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொல்றாங்க, இப்படி செய்யுங்கன்னு நான் சொல்லிக் கொடுத்தேன். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கூட சைக்கிணையாக ஜாடை மாடையாக சட்ட விஷயங்களில் கூட அவ்வளவு வெட்க உணர்வோடு பேசினார்கள். இந்த சமுதாயத்திற்கு அப்படியான பேச்சு கலாச்சாரத்தை படித்துக் கொடுத்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இன்று அந்த சமூகத்திலே பேசப்படக்கூடிய வார்த்தைகள் ஒன்று ஈமானை பறிக்கிறது, அல்லது அசிங்கங்களின் காரணமாக கெட்ட சிந்தனைகளையும் கெட்ட உணர்ச்சிகளையும் தூண்டி விடுகிறது. பேசக்கூடிய வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கையுக்கும் விபச்சாரம் உண்டு, கண்ணுக்கும் விபச்சாரம் உண்டு, சிந்தனைக்கும் விபச்சாரம் உண்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு விபச்சாரம். வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகள் தான். ஆனால் இன்று சமூகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு மோசமான ஒரு நிலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மின் அஷ்ராத்தி ஸாஆ, கியாமத்தினுடைய அடையாளங்களில் ஒன்று அல் ஃபஹ்ஷு வ தஃபஹுஷ், விகாரமான வார்த்தைகளை வேண்டுமென்றே பேசிக்கொண்டு திரிவது, விகாரமான வார்த்தைகளை நாவில் ஓட விடுவது, அதை பழக்கமாக்கிக் கொள்வது, இது கியாமத்தினுடைய அடையாளம் என்று சொன்னார்கள். இதிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக, நம்முடைய வாலிபர்களை, நம்முடைய சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானாக. எங்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் சிறந்த வார்த்தைகளாக, நன்மையை தேடித்தரக்கூடிய வார்த்தையாக, சுவர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வார்த்தைகளாக ஆக்கி தந்தருள்வானாக. எல்லா விதமான கெட்ட வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எல்லா பேச்சுக்களை விட்டும் எங்களை பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.